திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மஞ்சள் முகத்தழகும் மத்தியிலே பொட்டழகும் மங்களம் தருவதன்றோ. மாணிக்க மூக்குத்தி முத்துப்பில்லாக்குமே மகிழ்வூட்டும் அலங்காரமே. அஞ்சனம் தீட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ. அழகான காதினில் அசைந்தாடும் குண்டலம் அலைகடல் முத்து வகையோ. தங்கமென நெஞ்சினில் குவிந்திடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள். தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல். கொஞ்சிடும் உதட்டிலே கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெருமே. குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அன்பு நெஞ்சங்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கத்தை மகிழ்வோடு சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.